யாதும் ஊராகிய செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் அ அஜிலா. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அகத்தியன் தொட்டிலிட்டு, தொல்காப்பியன் தாலாட்டி, கம்பன் சீராட்டி, மூவேந்தர் பாராட்டி, வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்னும் கன்னித்தமிழாய் செந்தமிழாய் வாழ்ந்து வரும் மொழி என் தாய்மொழியாம் அன்னை தமிழ் மொழி. நான் இப்பொழுது தமிழ் மொழியின் சிறப்பினை சிறப்பு என்ற தலைப்பில் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த கொடி. இது இதுதான் தமிழ் இனத்தின் தமிழ் மொழியின் வரலாற்றை பதிவு செய்திட்ட வைர வைர வரிகள். அவ்வகையில் உலகில் முதல் மொழி என்று தமிழ் போற்றப்படுகின்றது. பல மொழிகளில் பேசவும் எழுதவும் தெரிந்த மகாகவி பாரதியார் யாம் அறிந்த மொழிகளில் தமிழ் மொழியைப் போல இனிதாவதெங்கும் காணோம் என்கிறார். இதிலிருந்து தமிழ் மொழியின் சிறப்பினை அறியலாம். இலக்கியம் என்னும் சஞ்சீவியால் தான் சஞ்சீவியால் தான் தமிழ் மொழி இன்றளவும் சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தொல்காப்பியன், அதிகாரம், நன்னூல் போன்ற பல இலக்கண நூல்கள் தமிழ் கோவிலை அழியாமல் காத்து வருகின்றன. மூதுரை, கொன்றைவேந்தன் போன்றன நீதிநெறி காட்டும் வழிகாட்டிகளாய் விளங்குகின்றன. உலகமே போற்றுகின்ற திருக்குறள் பல மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமை உடையது. நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். எங்கே இருந்தோ இங்கு வந்து தன்னை ஒரு தமிழ் மாணவன் என்று அடையாளப்படுத்தி கொண்ட ஜி யு போப், திராவிட மொழிகளில் ஒப்பு இலக்கணம் தந்த கால்டுவெல், சமூதகராதி தந்திட்ட வீரமா முனிவர் ஆகியோர் இங்கு தமிழ் மணம் பரப்பினர். படிப்பவர்களை தன் பக்கம் இழுக்கும் வசியம் தமிழுக்கு உண்டு. நான் நாம் உலகின் உன்னதமான மொழியில் பிறந்திருக்கின்றோம் என்பதை இதிலிருந்து அறியலாம். அமிர்தத்தை கடைந்தால் அதிலிருந்து கிடைக்கும் சொல்லே தமிழ் என்று கூறுகிறார் நாமக்கல் கவிஞர். செம்மொழியாக ப செம்மொழியாக ஒரு மொழியை தேர்வு செய்ய அதன் இலக்கிய படைப்புகள் வளம் மிகுந்ததாகவும் சிவ சிறப்பு மிகுந்ததாகவும் இருத்தல் வேண்டும். ஆகவே இந்தியாவின் அதிகாரப்பூர்வமாக செம்மொழி என அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்தான். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று உலகத்திற்கு கோட்பாட்டிற்கு கோடு போட்டு காட்டிய முதல் மொழி தமிழ்தான். காலம் கடந்த வரலாறு எம் தமிழ் மொழியின் வரலாறு. மண்ணில் பிறந்த முதல் மொழி, சொற்கள் கிடைக்கும் சுரங்க மொழி, சொற்கள் கிடைக்கும் சுரங்க மொழி, நீண்ட வரலாற்று பெருமை மொழி இதுவே என் தாய்மொழி தமிழின் சிறப்பு என்று கூறி என் வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து என் உரையை முடி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.